பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் என்ற வார்த்தையை நாம் அங்கே பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தினுடைய பின்னணியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு பிசாசு பிடித்த ஒரு மகனை சுகமாக்கும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவிடத்துல கொண்டு வருகிறார்கள். அவருடைய சீஷர்கள் அந்த பிசாசை விரட்ட முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசுவிடத்துல அது வரும் பொழுது அவர் ஆண்டவர் அதை விரட்டுகிறார். இப்ப சீஷர்கள் கேட்கிறார்கள், ஆண்டவரே, எங்களால ஏன் அதை துரத்தி விட முடியாமல் போனது என்று சொல்லி கேட்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், உங்கள் அவிசுவாசத்தினாலே தான், உங்களுடைய அவிசுவாசத்தினாலே தான் நீங்கள் நினைத்த காரியம் உங்களால செய்ய முடியல. ஏன்னு சொன்னால், நான் அதை செய்ய முடியும், கர்த்தர் எனக்கு கிருபை கொடுப்பார், எனக்குள்ள இருக்கிற தேவன் வல்லவர் என்று சொல்லி கர்த்தர் மேல் உங்களுக்கு விசுவாசம் இல்லாதபடியினாலே, அவிசுவாசம் இருக்கிறபடினாலே உங்களால பிசாசம் மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் பல காரியங்களிலே நாம் முயற்சித்து தோற்று போகிறோம். சில காரியங்களை ஜெயிக்க முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு முழுமையான விசுவாசம் இல்லாமல் இருக்கிறது. நமக்குள்ள அவிசுவாசம் அதிகமாக இருக்கிறபடினாலே நாம் செய்ய நினைக்கிற காரியங்கள் தோல்வியிலே முடிகிறது. நம்முடைய முயற்சிகள் எல்லாமே தோல்வியிலே முடிகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், ஐயோ என்ன பிரச்சனை ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஒருவேளை எனக்கு என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியவில்லை என்று சொல்லி குழப்பத்தோடு நாம் இருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுகிறார், உன் அவிசுவாசத்தினாலே தான் உன்னுடைய வாழ்க்கையில தோல்விகள் ஏற்படுகிறது. என் மேல உனக்கு முழுமையான விசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை கொஞ்சம் நாம் பரீட்சித்து பார்ப்போமாக. என்னுடைய வாழ்க்கையில முழுமையான விசுவாசம் எனக்கு கர்த்தர் மீது இருக்கிறதா? நான் முழுமையான விசுவாசத்தை ஆண்டவர் மீது வைத்திருக்கிறேனா என்று சொல்லி நம்மை நாம் பரீட்சித்து பார்த்து கொள்ள வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய அவிசுவாசத்தை நீ எடுத்து போடு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். மத்தேயு 13ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே அங்கே அவர் அநேக அற்புதங்களை செய்ய முடியவில்லை என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீயும் ஆரோனும் என்னை விசுவாசியாதபடியினாலே நீங்க நான் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்குள் நீங்க போக மாட்டீங்கன்னு சொல்லி கர்த்தர் மோசேயை பார்த்தே சொல்லுகிறார். மோசேக்குள் அவிசுவாசம் இருந்ததா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரரே அந்த அவிசுவாசம் என்ற இடத்துல அவர் சறுக்குகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கே தெரியாம நம்முடைய வாழ்க்கையில் அவிசுவாசம் குடிகொண்டிருக்கிறதா என்று சொல்லி நாம் பரிசோதித்து பார்ப்போமாக.
அப்படி இருக்கும் என்று சொன்னால் அந்த பிள்ளையின் தகப்பன் மார்க்கு 9ஆம் அதிகாரத்தில் கேட்கிறார், ஆண்டவரே நம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவர், ஆனாலும் எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். அதுபோல நீங்களும் நானும் கர்த்தரை பார்த்து கேட்போமாக, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசத்தை என்னை விட்டு நீங்கும்படி உதவி செய்யும் என்று சொல்லி நாம் கேட்போமாக. அவிசுவாசம் நீங்கும் பொழுது நாம் நிச்சயமாக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்களுடைய அவிசுவாசத்தினாலே தான் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் வார்த்தையை தியானித்தோம். எங்கள் அவிசுவாசத்தினாலே நாங்கள் பல நன்மைகளை நாங்கள் இழக்கிறோம் ஐயா. பல காரியங்கள் எங்களுக்கு ஆண்டவர் எட்டாக்கனியாகவே இருக்கிறது ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தடையாக இருக்கிற அவிசுவாசம் ஆண்டவரே எங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தாவே நீர் அவர்கள் எடுத்து போடும்படி ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே முயற்சி செய்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவரே இனி அவர்களுக்கு ஆண்டவரே தடையில்லாமல் ஆண்டவரே அப்பா கைகூடட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருந்து நடத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.